ருசியான பொரிச்ச கத்தரிக்காய் குழம்பு கறி பவுடர் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்ட்டு குயிக்காக பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் எங்களுக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ அவ்வளோ எல்லாத்தையும் வெட்டிட்டு இல்லை வடிவாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஒரு தாச்சியில் வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ரம்பையில் ரெண்டு கிராம்பு, அதுக்கு பிறகு வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் ஒரு ஒரு பெரிய சைஸில் உள்ள வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நல்லா கூட பூண்டு வந்து அதாவது உள்ளி நல்லா வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தக்காளி வெட்டி நல்லா பழுத்த தக்காளியாக வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சதுக்கு பிறகு ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுங்க. தனி மிளகாய் தூள் எவ்வளவு போட்டோமோ அதே அளவுக்கு கொரியண்டர் பவுடர் மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அதை விட கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் சீரகத்தூள் எவ்வளோத்துக்கு சேர்த்தோமோ அதே அளவுக்கு இல்லை அதை விட கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு மிள மிளகு பொடி சேர்த்துக்கொள்ளுங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இறைச்சி தூள் சேர்த்துக்கொள்ளுங்க, கரம் மசாலா. கறி பவுடர் போடாததால் இந்த மசாலா வந்து ஒரு பேஸ்ட் பருவத்துக்கு அதில் வடிவாக எண்ணெயில் கொஞ்சம் கன நேரமாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்ளணும். இல்லாட்டி ஒரு பச்சை வாசனை வந்து ஒன்று இருக்கும். இப்போ பொதுவாக கறி பவுடருக்கு நாங்கள் எல்லாமே இந்த மல்லி, சீரகம், மிளகாய் எல்லாமே வறுத்து தானே அரைச்சி வைப்போம். அதால் டக்குன்ட்டு எல்லாமே காஞ்சி வந்துடும். இது வந்து கொஞ்சம் பச்சைத்தன்மை அடிக்க பச்சை வாசனை அடிக்கிறதால வந்து நல்ல வடிவாக பேஸ்ட் பருவத்துக்கு கொஞ்சம் எண்ணெயில் நல்ல வடிவாக வதக்கி போட்டு அதுக்கு பிறகு சுடு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. எங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு சுடு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஃப்ரெஷ் மில்க் அல்லது தேங்காய் பால் கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க திக்காக. இந்த வெளிநாட்டில் வந்து ஃப்ரெஷ் மில்க் கறிக்கு விடுறது ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமும் இருக்காது. உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் இல்லாட்டி நீங்கள் கோகோனட் மில்க் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ மில்க் வந்து கொஞ்சம் நல்லபடியாக கொதிச்சா அப்புறம் என்ன மில்க் விட்டா பிறகு இந்த புளி விட்ட மாட்டேன் எல்லாம் திரைஞ்சு வந்துடும். நல்ல வடிவாக மில்க் விட்டதுக்கு பிறகு நல்லா கொதிச்சா பிறகு கொஞ்சம் புளி விட்டுக்கொள்ளுங்க, பழப்புளி. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் கறியும் கொஞ்சம் வத்துற மாதிரி வரும்போது இந்த பொரிச்சு வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு உப்பு புளி காணாட்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டால் இல்லை வடிவாக எல்லாம் சேர்ந்து கத்திரிக்காயோட இந்த கறி வந்து மசாலா எல்லாம் சேரும் வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு உங்களுக்கு விருப்பம் என்றால் தாளித்து கொட்டிக்கொள்ளுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.